அனைவருக்கும் வணக்கம். கடந்த ரெண்டு வருஷமாக எல்லார் வாயிலும் முணுமுணுத்துக்கிட்டு இருந்த வேங்கை வயல் பிரச்சனைக்கு முடிவு கிடச்சிருக்கு. குற்றவாளிகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. இதற்கு சிறப்பாக செயல்பட்ட காவல்துறை அதிகாரிகளுக்கு நான் தலை வணங்குகிறேன். உங்கள் பணி சிறப்பானது. பல இடங்கள்லேருந்து உங்களுக்கு டார்ச்சர் இருந்திருக்கும், உண்மையை கண்டுபிடிச்சி சொல்லாதீங்க அப்படின்னு. அதையெல்லாம் தாண்டி நீங்கள் உண்மையை உலகுக்கு கொண்டு வந்த உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த இளைஞர்கள் தான் குற்றவாளிகள் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. ஆனால் அவர்கள் மீது வழக்கு போடப்படுமா இல்லை அவர்களுக்கு உரிய தண்டனை கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் அது கேள்விக்குறிதான். ஏன்னு கேட்டால் இவர்கள் தவறை செய்யவில்லை, இவர்களுக்கு பின்னால் இருந்து மாற்று சமுதாய இளைஞர்கள் தவறை செய்துவிட்டு இவர்கள் மீது பழியை போட நினைக்கிறார்கள் அப்படின்னு வழக்கை திசை திருப்ப சில அரசியல் தலைவர்களும் சில சினிமா பிரபலங்களும் கங்கணம் கட்டிக்கிட்டு அலைகிறாங்க. அவங்களுடைய பிளானே அதுதான். ஏதாவது தவறு நம்ம இளைஞர்கள் பண்ணாங்கன்னா அந்த பழியை தூக்கி அடுத்த சமுதாயத்து மேலே போட்டுட்டு நம்ம அரசியல் பண்ணணும் அப்படின்றதான் அவங்க பிளான். புரியுதுங்களா? இவர்கள் வளர எவர்கள் மீதும் எந்த பழியையும் போட தயங்க மாட்டார்கள். ஒரு காலத்தில் பணத்தை வச்சு அரசியல் பண்ணாங்க, இப்போ மலத்தை வச்சு அரசியல் பண்ணுறாங்க. இன்னும் வரக்கூடிய காலங்களில் எதை வச்சு அரசியல் பண்ண போகிறாங்கன்னே தெரியல. இன்னைக்கு ஒரு சமுதாயத்தில் உள்ள இளைஞர்கள் தவறு பண்ணாங்க அப்படின்னா அந்த சமுதாய தலைவர்கள் ஒரு திருத்தணும். தவறு இந்த மாதிரி பண்ணாத, இந்த மாதிரி பண்ணால் என் கட்சியில் இருக்காத அப்படின்னு அவங்களுக்கு உரிய தண்டனை கொடுக்கணும். இல்லை அவர்கள் நல்வழிப்படுத்துறதுக்கு என்ன வழியோ அதை பார்க்கணும். அதை விட்டுட்டு கைதட்டி ஆரவாரம் பண்ணுறது சூப்பர், நீ அடுத்து இதோட பெரிய லெவலில் தப்பு பண்ணணும், அண்ணன் நான் இருக்கேன் உன்னை காப்பாற்றுறேன், இந்த மாதிரி ஒரு சமுதாய தலைவன் சொன்னால் அந்த இளைஞர்கள் உருப்படுவானா சொல்லுங்க? அன்னைக்கு சமூகத்தில் பல இளைஞர்கள் கெட்டு நாசமாக போகிறதுக்கு ஒரு சமுதாய தலைவர்களே காரணமாகறாங்க. என்ன அந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இயக்குநர்கள் எடுக்கக்கூடிய படங்களும் ஒரு காரணமாகுது. இந்த பிரச்சனை ஆரம்பிச்ச புதுசுல வாழ் வாழ் வாழ்னு நாயை விட கேவலமாக கத்துனவங்க இன்னைக்கும் கத்தாம வாயை சுற்றி மூடிட்டு உட்காந்துருக்காங்க. சொல்லுங்க, அன்னைக்கு குலைத்த அதே வாய் இன்னைக்கு குலைக்கணும்ல. இன்னைக்கு உண்மை தெரிஞ்சவொடனே நம்ம சமுதாய இளைஞர் பாதிக்கப்பட்டு விட்டான் அப்படின்னு தெரிஞ்சவொடனே அவனுக்கு தண்டனை கிடைக்க கூடாதுன்னு நீ மூடிட்டு உட்காந்துருக்கல. நீ உண்மையான போராளியா இருந்தால் இன்னைக்கும் நீ வந்து குரல் கொடுத்துருக்கணும். தப்பு யார் பண்ணியிருந்தாலும் நீங்கள் தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு நீ குரல் கொடுக்கணும். அப்பதான் நீ உண்மையான போராளி, இல்லைன்னா நீ போலியான போராளி. என்றைக்குமே வந்து சுயநலமாக வாழாதீங்க. அது அப்படி வாழ்ந்துட்டு நான் ஒரு சமூக போராளி, எல்லாத்துக்கும் நான் போராடுறேன் அப்படின்னு சொல்லி வாய விடாதீங்க. தெரியும், பல பேருக்கு தெரியும் நீங்கள் எதுக்காக போராடுவீங்க, எதுக்காக போராட மாட்டீங்க, எந்த இடத்துல குரல் கொடுப்பீங்க, எந்த இடத்துல வாயை மூடிட்டு இருப்பீங்கன்னு தெரியும். இந்த பிரச்சனைக்கு நீங்கள் எப்படியோ திசை திருப்ப பார்த்தீங்க, புரியுதா? உண்மையில சிறப்பாக செயல்பட்டுருக்காங்க காவல்துறை. இந்த மாதிரி கேவலமான செயலை இனிமே செய்யாதீங்க. என்ன திங்கிற சோத்துல மலம் கலக்கிற கேவலமான சமூகம் கிடையாது, புரியுதா? இந்த புத்தி மற்ற சமூகக்காரனுக்கு கிடையாது. அதனால் அடுத்த மேலே பழியை போட்டு அதில் குளிர் காயணும்னு நினைக்காதீங்க. இந்த மாதிரி அரசியல் பண்ணணும்னு நினைக்காதீங்க. தவறு உங்கள் சமுதாய தொண்டர்கள் தவறு செய்தால் அதை திருத்ததுக்கு என்ன வழியோ அதை பாருங்கள். ஒழுங்கான அரசியல் மற்றவங்கள மாதிரி பண்ணுங்க. இன்னைக்கு உங்களால் தான் ஆளும் கட்சிக்கும் ஆண்ட கட்சிக்கும் கெட்ட பேர்.